என் சொந்தங்கள் அனைவருக்கும் கதை பெட்டகத்தின் வணக்கங்களுடன் வாழ்த்துகள். இந்த உலகத்தில் ஒரு காலம் இருந்தது. சோறு இல்லாத காலம். மனிதர்கள் கிழங்கு, கனி, காட்டு வேர் இதைத்தான் சாப்பிட்டு வாழ்ந்தார்கள். ஆனா ஒருவன் இந்த உலகத்தின் உணவு வரலாற்றையே மாற்றப் போகிறான் என்று அன்று யாருக்கும் தெரியாது. அந்த ஒருவனுக்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் இருந்தது. எல்லாரும் கவனிக்காத சின்ன விஷயங்களையும் கவனிச்சு பார்ப்பது. ஒரு நாள் மழை பெய்து முடிந்த காட்டில் மண் ஈரமாய் இருந்தது. அந்த நேரத்தில் அந்த ஒருவன் ஒரு புல் செடியை பார்த்தான். ஆனா அது சாதாரண புல் இல்லை. அதில் தங்கம் போல ஜொலிக்கும் சின்ன சின்ன மணிகள் இருந்தது. அந்த மணிகளை கையில் வைத்து இது என்ன என்று அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் அதை வீட்டுக்கு கொண்டு போனான். அவன் மனைவி அதை பார்த்து சொன்னாள், பசியா இருக்கு, சுட்டு பார்ப்போம். தீயில் போட்டார்கள். சுட்டதும் ஒரு அருமையான வாசனை வீடு முழுக்க பரவியது. அவனும் அவன் மனைவியும் குழந்தையும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டார்கள். அவன் அன்று இரவு நெல்மணிகளை மண்ணில் புதைப்பது போன்று கனவு கண்டான். அடுத்த நாள் விடிந்ததும் அவன் அந்த மணிகளை மண்ணில் புதைத்தான். மழை வெயில் நாட்கள் கடந்தது. ஒரு நாள் மண் உடைந்து ஒரு துளிர் வெளியே வந்தது. பிறகு நூறாயிரம் நெல் துளிர்கள் முளைத்தது. அங்கு வாழ்ந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். பின்பு அந்த நெல் மணிகளை அறுத்தார்கள். அறுத்த நெல் மணிகளை அரைத்தார்கள். பிறகு அதை ஒரு பெரிய பானையில் போட்டு சமைத்தார்கள். அன்று முதன்முதலாக சோறு சமைத்த நாள். அந்த இரவு யாரும் பசியோட தூங்கவில்லை. அந்த நாளிலிருந்து விவசாயம், வயல், கிராமம், நாகரிகம் எல்லாமே நெல்லோடு தொடங்கியது. இன்றும் நாம் சோறு சாப்பிடும்போது இந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைங்க. நெல் ஒரு உணவு மட்டும் இல்லை, அது நம் வாழ்க்கை.